ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, life is like a cricket. அதாவது cricket நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ அதை நம்ம லைஃப் கூட எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம லைஃப்பில் எல்லாருமே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வருவோம். அதே மாதிரி நம்மளை தோக்கடிக்கணும், இவனை எழுந்திருக்கவே விடக்கூடாதுடா, இவன்லாம் எந்திரிச்சா நம்ம பெரிய ஆள் ஆக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு எதிரியா ஆப்போசிட்ல ஒருத்தன் வருவான். அவன் மட்டுமா வருவான், அவன் கூடயே ஒரு 10 பேர் வருவானுங்க. ஓகேவா? ஸோ இதை நான் சொல்றதை நீங்க cricket கூட கம்பேர் பண்ணிக்கோங்க. அப்படி நம்மளை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் வருவான், அவன் மட்டும் தனியா வராம கூட ஒரு 10 பேர் சேர்த்துட்டு வரான்னு வச்சுக்கோங்க. ஸோ அவன் மட்டும்தான் நமக்கு எதிரி அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம கூடவே நம்ம இப்போ நம்ம பால் அடிக்கும் போது ரன்னர்னு நம்ம ஒருத்தர் இருப்போம், ஆப்போசிட்ல ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ ஓடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஓடும்போது அவனும் வந்து அவன் பாதியிலே ஓடி போயிட்டா நம்ம அவுட் ஆயிடுவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம ஓடி போயிட்டு திரும்ப நம்ம இடத்துக்கு வரலன்னா நம்ம அவுட்டு. ஸோ இந்த எதிரிங்க மட்டும்தான் வந்து நமக்கு எதிரிங்க கிடையாது, துரோகிங்க நம்ம கூடவே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஆடியன்ஸ்ன்னு அங்கே எல்லாரும் ஒரு கூட்டம் உட்காந்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ஜெயிச்சாலும் கத்துவாங்க, தோத்தாலும் கத்துவாங்க, சும்மாவே நீங்கள் வந்தாலும் கத்துவாங்க. அது ஆடியன்ஸ். ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் நீ நல்லவனா இரு கத்துவாங்க. நம்ம செய்யற ஏதாச்சும் உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சில பேர் சுத்திட்டே இருப்பாங்கல்ல, அந்த சில பேருக்கு வேலையே அதுதான். ஆனா அப்படி பேசுறவங்களை எவன் ஒருத்தவன் காதுலே வாங்காம உங்க வேலையே அதான் போங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கான்ஃபிடென்ட்டா யாரு அந்த பவுலர் போடுற பாலை மட்டுமே நம்ம எய்ம் பண்ணி 4ஓ 6ஓ அடிக்கிறதுல மட்டும் நம்ம கான்சென்ட்ரேஷன் இருந்தா நம்ம தான் லைஃப்ல வின்னர். ஸோ அப்படி அந்த மைண்ட் செட்டோட போனால் சதம் என்ன செஞ்சுரி என்ன அதையும் தாண்டி போகலாம். அண்ட் அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆடியன்ஸ் மாதிரி கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க எப்பயுமே. அண்ட் அதை நம்ம மைண்டில் வச்சுக்காம அந்த பவுலர் கிட்டேருந்து வர பாலை 4 அடிக்கணுமா 6 அடிக்கணுமா அதை மட்டும் யோசிச்சோன்னா நம்ம லைஃப் எங்கேயோ போயிடும். ஸோ அப்படி உங்கள் லைஃப்பை நீங்களும் மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் அதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.